வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். தேங்காயின் விலை மீண்டும் அதிகரிப்பு அசேல சம்பத். மீனவர்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் விடுக்கும் அறிவுறுத்தல். இலங்கை மீதான வரி விதிப்பு குறித்து வாஷிங்டனில் அடுத்த வாரம் கலந்துரையாடல். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பேச்சுவார்த்தைகளுக்கான காலவரை நீடிப்பு. இனி விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு மத்தியில் தற்போது தேங்காயின் விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் முன்னணி தெரிவித்துள்ளது. இதன்படி தேங்காய் ஒன்று இருநூறு ரூபாவிற்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுவதாக அந்த முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அவர், தற்போது சந்தையில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையில் தேங்காய் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மீது விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி தொடர்பான கலந்துரையாடல்கள் எதிர்வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் திகதிகளில் வாஷிங்டனில் நடைபெற உள்ளன. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இடம்பெறும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும தலைமையிலான குழு ஒன்று நியூயோர்க் பயணமாகியுள்ளது. இலங்கைக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான தொடர்ச்சியான ராஜதந்திர ஈடுபாடு மற்றும் பொருளாதார பேச்சுவார்த்தையின் இரண்டாவது சுற்று கலந்துரையாடலாக இது இடம்பெறவுள்ளது. சர்வதேச வர்த்தக கொள்கை மற்றும் அமெரிக்க அரசாங்கத்தின் சார்பாக பேச்சுவார்த்தைகளை மேற்பார்வையிடும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரில் இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் பல உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி அதிகரிப்புகளை மேற்கொள்வதற்கு தீர்மானித்திருந்தது. அந்த வகையில் இலங்கை மீதும் நாற்பத்தி நாலு சதவீத வரியை விதித்துள்ளது. எவ்வாறாயினும் கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் அமலாகவிருந்த இந்த வரி விதிப்புகள் அன்றிலிருந்து தொன்னூறு நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த வரியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்காக இலங்கை முன்னதாக அமெரிக்காவுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளிலும் இடைக்கிடையே ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் நிலவும் மழையூடான வானிலையை தொடர்ந்து நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்கள் சற்று கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், மாத்தறை முதல் கம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடல் பகுதிகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். எனவே கடற்படை மற்றும் மீனவ சமூகங்கள் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வரிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான காலத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நீடித்துள்ளார். அதன்படி ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரை காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் சிறிதொரு பேச்சுவார்த்தை எட்டப்பட்டதாக கூறியதை தொடர்ந்து இந்த காலவரை நீடிக்கப்பட்டதாக தெரிவித்தார். கடந்த மாதம் ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கு இருபது சதவீத வரியை அமெரிக்க ஜனாதிபதி விதித்திருந்தார். பின்னர் அந்த வரி பத்து சதவீதத்தால் குறைக்கப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பேச்சுவார்த்தையில் திருப்தியடையாத நிலையில் ஐம்பது சதவீத வரிகளை விதிக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி அச்சுறுத்தினார். இது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்றை நடத்த திட்டமிட்டிருந்த போது அதற்கான கால எல்லையை ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நீடித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.